Hi Yamu. Hi Yamuna. D P change பண்ணிட்டியோ? எங்க ஜோக்கு? ஜோக் எங்கடா ஆள காணோம். ஹாய் நாசர். என்னக்கா லைவ் எப்படி இருக்கு? ஆக்சுவலாக லைவ் டுகெதர் ஆன் பண்ணியிருக்கேன், அதனால அப்படி இருக்கு. கட் பண்ணிட்டு மறுபடியும் வரட்டுமா?
லைவ் டுகெதர் ஆன் பண்ணிருக்கனால அப்படி இருக்கும். லிங்க் சோப்ராஜ் தமிழ். நமக்கு யார் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பேசலாம். ஆக்சுவலா அவங்களும் தெரிவாங்க, நம்மளும் தெரிவோம். நீ வந்தா உன் கூடயும் பேசலாம். உன் ஃபேஸ் காமிச்சு போடலாம், பேசலாம். இது எப்படி வருவது சொல்லு? ஆக்சுவலா லிங்க் ஷேர் பண்ணியிருந்தா வரலாம் மைக்கேல். ஆ, அது எனக்கு அந்த லிங்க் அது ஷேர் பண்றது இல்ல. இல்லைன்னா ஷேர் பண்ணிருப்பேன். என்னக்கா திரும்பவும் லைவா? ஐயோ அது கட் ஆயிடுச்சு ரெகுமான். அப்போ கட் ஆயிடுச்சு, அதனால தான் இப்போ மறுபடியும் வந்திருக்கேன். சாப்பிட்டாச்சா மைக்கேல்? சாப்பிட்டாச்சா? இல்லை என்ன பண்றீங்க? ஒரே செகண்ட் இருங்க. இருங்க, நான் கட் பண்ணிட்டு திரும்ப வரேன், இருங்க. என்னமோ எனக்கு பிடிக்கல.